ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அருமையான இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்திக்கும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. உங்களை என்னையும் சந்தித்து கொள்ளும்படியாக நல்ல ஒரு வழியை கர்த்தர் நமக்கு உண்டாக்கியிருக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களை, என்ன யோசிக்கிறீங்க? எங்கே பாஸ்டர் வழியை உண்டாக்கினார் ஆண்டவர்? ரெகுலராக உங்களை நான் பார்க்குறேன், எங்களை நீங்கள் பார்க்குறீங்க இந்த வீடியோ மூலிமா, ஆனால் எங்கள் வாழ்க்கையில் ஒரு வழி உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை வைத்திருக்கிறார். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். சமுத்திரத்திலே வழியையும் வலிய தண்ணீர்களிலே பாதையும் உண்டாக்கி. சமுத்திரத்திலே வழியும் வலிய தண்ணீர்கள் கொடிய தண்ணீர்கள் மேல் என் அன்பு தேவ பிள்ளையை பாதையை உண்டாக்குகிற தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கு சமுத்திரத்தில் நீ அகப்பட்டிருக்கலாம், அல்லது மூழ்கி போக தண்ணீரிலே, சமுத்திரத்தின் தண்ணீரிலே நீ மூழ்கி போகும்படியான காரியத்திலே நீ அகப்பட்டிருக்கலாம். விடுவிக்க முடியாதபடியான நிலைமை உனக்கு இருக்கலாம். உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறேன், ஒரு வழியும் இல்லையே, எல்லா வழியும் அடைக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். பாதையே இல்லையே, நான் எந்த பாதையில் நடக்கிறது, எப்படி போகிறது என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையை நீ கலங்கி கொண்டிருக்கலாம். எல்லா பாதையும் அடைக்கப்பட்டிருக்கலாம். எந்த வழியில் போனாலும் எனக்கு வழி திறக்கப்படவில்லை, எந்த திசையை நோக்கி ஓடினாலும் எனக்கு எந்த வழியும் இல்லை என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி பாருங்கள். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செய்த காரியத்தை பாருங்கள். முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோனுடைய சேனைகள் துரத்தி கொண்டு வருகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, செங்கடலை தாண்டி போக முடியாத ஒரு சூழ்நிலை, திரும்பி பார்த்தா பின்னாடி திரும்பி போக முடியாத சூழ்நிலை, ரெண்டு பக்கமும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் அந்த செங்கடலை ரெண்டாய் பிளக்கும்படியாக ஆண்டவர் வழியை உண்டாக்கினார். அல்லேலூயா. அந்த செங்கடல் உன் ரெண்டாய் பிளக்கும்படியாக மோசே என்கிற தாசன் நிமித்தம் கர்த்தர் வழிநடத்தி வந்த அந்த காலங்களிலே வழி உண்டானது. ரெண்டு பக்கமும் நீர் பிரிந்தது, அது சுவரை போல நின்றது என்று சொல்லி வழியை உண்டாக்கி அதிலே இஸ்ரவேல் ஜனங்களை வெட்டாந்தரையிலே நடக்கிறது போல வெட்டாந்தரையை உண்டாக்கி பாதையை உண்டாக்கி அதிலே இஸ்ரவேல் ஜனங்களை நம்முடைய தேவன் நடத்தினதா.
நடத்தி அவர்களை வெளியே கொண்டு வந்து துரத்தி வந்த அதே பார்வோனுடைய சேனைகளுக்கு அது வழியாகவும் இருந்தது, பாதையாகவும் இருந்தது. ஆனால் அவர்கள் அதை விட்டு வெளியே வராதபடிக்கு அதே சமுத்திரத்திலே வழி இல்லாமல் காணப்பட்ட அதே காரியத்திலே வழியை எவன் அடைத்தானோ அவனை முழுகி போட்டது. அவனை அதில் அதிலே போட்டு அழித்து போட்டார் ஆண்டவர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, உனக்கு எது வழி இல்லாமல் இருக்கிறதோ அதில் வழியை உண்டாக்குவார். எந்த காரியம் வழியை அடைத்ததோ, யார் அடைத்தார்களோ அதே வழியில் அவர்களை அழித்து போடுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். இன்றைக்கு உன் வாழ்க்கையில ஆண்டவர் வழியை திறக்கிறார். சமுத்திரத்தை எப்படி ரெண்டாய் பிளந்தாரோ அப்படியே கர்த்தர் வழியை உனக்கு பிளந்து கொடுக்கிறார். எப்படி அதில் பாதையை உண்டாக்கினாரோ அப்படியே தேவனாகிய கர்த்தர் உனக்கு ஒரு பாதையை உண்டாக்குகிறார். ஆகையால் பயப்படாதிருங்கள். ஒருவேளை சத்துருக்கள் நிமித்த வழி அடைக்கப்பட்டிருக்கலாம், உன் எதிராளிகள் நிமித்தம் உன் பாதை ஒருவேளை அடைக்கப்பட்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் வழியை உண்டாக்குவார், பாதையை உண்டாக்குவார். இல்லை, இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த போராட்டத்திலிருந்து ஒரு வழியும் இல்லைங்க, என் எதிராளிக்கு எல்லாம் சாதகமாக இருக்குது, என்னுடைய பகைஞனுக்கு எல்லாம் சாதகமாக இருக்கிறது, என் சத்துருக்களுக்கு எல்லாம் சாதகமாக இருக்கிறது, என் பக்கம் ஒரு வழியும் இல்லை, ஒரு நல்ல காரியமும் இல்லை, ஒரே ஒரு காரியம் இருந்தால் கூட அதிலிருந்து நான் ஜெயிச்சு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இன்றைக்கு துக்கத்தோடு தடுமாறிக்கொண்டு கவலை கண்ணீரோடு கூட இருக்கலாம். பிரியமானவர்களே, அவாந்தரத்திலே வழியை உண்டாக்குற தேவன், வனாந்தரத்தை வயல்வெளியாக மாற்றுகிற தேவன் உன்னுடைய காரியத்திலையும் ஒரு வழியை உண்டாக்குவார். உன்னுடைய காரியத்திலே கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அது உனக்கு தெரியாது, இப்போ இப்போ தெரியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஜெபத்தை இந்த ஜெபத்தை முடித்த பின்பு ஆண்டவர் அந்த வழியை உனக்கு உண்டாக்குவார். ஆகாருடைய கண்களுக்கு தெரியல, என் அன்பு தேவ பிள்ளை, அங்கே ஒரு நீர் ஊற்றை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் இப்பொழுது அந்த ஆகாருடைய கண்களை திறந்தது போல உன் கண்களை திறக்க போகிறார். உன்னுடைய அந்த நீரூற்றை, பிழைக்கத்தக்கதான நீரூற்று, பிள்ளையும் பிழைக்க வேண்டும், தானும் பிழைக்க வேண்டும், நீரூற்று ஆண்டவர் உண்டாக்க போகிறார். அவளுக்கு உண்டாக்கினார், இன்றைக்கு உங்களுக்கு உண்டாக்க போகிறார். பயப்படாதிருங்கள், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வழியை கர்த்தர் திறக்கிறார், பாதையை உனக்கு உண்டாக்குகிறார். நீ ஜெயிக்கும்படியாக, நீ நடக்கும்படியாக, நீ உயரும்படியாக, உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக தேவன் பெரிய காரியத்தை உனக்கு செய்ய போகிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே கூட ஆண்டவரை எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். சமுத்திரத்தில் வழியை உண்டாக்குகிறவர், வழியை தண்ணீருக்கு மேல் பாதையை உண்டாக்குகிறவரே அப்பா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஒரு பக்கம் சமுத்திரம், ஒரு பக்கம் வனாந்தரம் ஆண்டவரே அப்பா, மறுபக்கம் ஆண்டவரே எதிராளிகள் ஆண்டவரே எல்லா விதத்திலும் சூழ்ந்து காணப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை இப்பொழுதே ஒரு வழியை என் தெய்வம் நீர் ஆண்டவரே ஏசப்பா நீங்க உண்டாக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஒரு பாதையை உண்டாக்குவீராக. பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரை புறப்பட்டு போகத்தக்கதாய், ஆண்டவரை பயணம் செய்யத்தக்கதாய், வாழ்க்கையை நடத்தத்தக்கதாய், தன்னுடைய எதிர்காலத்தை நடத்தத்தக்கதான ஒரு புதிய வாசலை வழியை கர்த்தர் உண்டாக்கும்படியா ஜெபிக்கிறேன். டாடி நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். வல்லமுள்ள கரத்திலே ஒப்புக் கொடுக்கும். பெரிய காரியத்தை செய்யுங்க. விடுதலையோடு கூட சாட்சிகளை உண்டாக்கும். இயேசுவின் ரத்தம் செய்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். புதிய பாதை, புதிய வழி வாசல்களை கர்த்தர், புதிய ஊழியங்களை ஆண்டவரை தரிசனங்களை கர்த்தர் கொடுத்து வழி நடத்துவீராக சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.